நில மோசடியில் கைது செய்யப்பட்ட அழகப்பனுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என நீதிமன்றத்தில் ஆஜரான நடிகை கௌதமி. நடிகை கௌதமி காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 2 புகார் கொடுத்திருந்தார். அதில் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட கோட்டையூரில் உள்ள ரூபாய் 3.60 கோடி மதிப்புள்ள தனது நிலத்தை கவனத்துக்கு கொள்வதாக பவர் அதிகாரம் பெற்று ரூபாய் 60 லட்சத்துக்கு மோசடியாக விற்பனை செய்ததுடன் அதற்கான தொகையையும் தனக்கு கொடுக்கவில்லை என்று கௌதமி அளித்த புகாரின் அடிப்படையில் அழகப்பன், பலராமன் ஆகிய 2 பேர் மீது காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். கௌதமியின் சகோதரர் ஸ்ரீகாந்துக்கு சொந்தமான நிலத்தையும் அழகப்பன் தனி அதிகாரம் பெற்று ரூபாய் 60 லட்சத்துக்கு விற்றுள்ளார். பின்னர் இதனை சில மாதங்கள் கழித்து ரூபாய் 1 கோடிக்கும் அதிகமான தொகைக்கு விற்றுள்ளனர். மோசடியாக விற்பனை செய்துடன் அந்த தொகையையும் ஸ்ரீகாந்துக்கு கொடுக்கவில்லை. இது தொடர்பாக கௌதமி அளித்த புகாரின் பேரில் அழகப்பன், சுகுமார், ரகுநாதன் மீது வழக்கு காஞ்சிபுரம் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பாஜக பிரமுகர் அழகப்பன் ஏற்கனவே மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்திருந்த நிலையில் அதில் ஜாமீனில் இருந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 15 இரவு சென்னை வேளச்சேரியில் அழகப்பன் காஞ்சிபுரம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் அழகப்பன் ஜாமீன் வழங்க வேண்டும் என காஞ்சிபுரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு அளித்திருந்த நிலையில் நடிகை கௌதமி அழகப்பனுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜராகி அழகப்பனுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என மனு அளித்தனர். மேலும் அழகப்பனுக்கு காவல் விசாரணை செய்ய நில அபகரிப்பு வழக்கு போலீசாரால் 5 நாள் காவல் விசாரணை கோரி மனு அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திடீர் காஞ்சிபுரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் நடிகை கௌதமி வருகை அறிந்ததும் அருகில் இருந்தவர்கள் நடிகை முன்பு நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.